ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காரசாரமாக ஒரு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும் எல்லாத்துக்கும். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டி சூடாகிருக்கு, எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வதங்கட்டும் நல்லா. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வர வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி 2 நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிகிற வர வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிய வந்துருச்சு. குழம்பு பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த 2 பொடியும் நம்ம சேனலில் இருக்குது, எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேணுன்னா பாருங்கள். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வர வதக்கி விட்டுக்குவோம். இந்த பொடியோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டால் சீக்கிரமாக அந்த பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். சிக்கன் சுத்தம் பண்ணி வச்சு கழுவி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்குவோம். இந்த மசாலாலே ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்குவோம். அப்பதான் கோழியோட ஸ்மெல்லாம் வராது. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துறாம இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த மசாலாலாம் நல்லா இறங்கட்டும். கோழி நல்லா வதங்கிடுச்சு. பாதி வதக்கிடணும் நல்லா. இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். மூடி வச்சுட்டு நல்லா சிக்கன்லாம் வேகிற வரைக்கும் மூடி வச்சுருவோம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன் துருகி. அது கூட அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம் மிக்சி ஜாரில். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டாக சேர்த்துக்குவோம். இது நல்லா கொதிச்சு கிரேவி கன்சிஸ்டன்சி வரட்டும். அது வரைக்கும் கொதிக்கணும் நல்லா.
நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. லெமன் வந்து கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.